Welcome to our Gurukulam. Today எல்லாரும் பார்த்துருப்பீங்க, கம்பைன்டு டெக்னிக்கல் சர்வீஸ் எக்ஸாம், அதாவது 2024க்கான TNPSC வந்து AE நோட்டிஃபிகேஷன் வந்து வெளியிட்டிருப்பாங்க. இதில் வந்து மெக்கானிக்கல், ட்ரிபிள் இசிஇ, சிவில், நிறைய ஹிஸ்ட்ரி, அது இதுன்னு ஏ ஆர்கிடெக்சர்னு நிறைய வந்து அவங்க கொடுத்துருப்பாங்க. பர்டிகுலராக நம்ம வந்து எதை பற்றி பேச போகிறோம்னா, சிவிலுக்கு வந்து எவ்வளோ வேகன்சி வெளியிட்டிருக்காங்க அப்படின்னா 210 போஸ்டிங். கால்குலேட் பண்ணதில் 210 போஸ்டிங் வந்து சிவில் இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அப்ளை பண்ணலாம். ஆனால் எக்ஸாம் வந்து பேட்டர்ன் வந்து மாற்றிருக்காங்க. ஆல்ரெடி நீங்கள் பார்த்தது தான், இதான் பண்ண போகிறோம்னு ஆல்ரெடி விட்டுருந்தாங்க. அதாவது முன்னாடி பேப்பர் 1 டெக்னிக்கல் எக்ஸாம் வந்து நம்ம எழுதுவோம். இப்போ வந்து பேப்பர் 1 வந்து ஜென்ரல் ஸ்டடிஸ் வந்து எழுதுற மாதிரி இருக்கு. பேப்பர் 2 வந்து என்ன எழுதுறோம்னா, அதான் நம்மளோட டெக்னிக்கல் பேப்பர் வந்து எழுதுறோம். இது எப்படி வந்து கொடுத்துருக்காங்கன்னா, அதாவது 26ஆம் தேதி, ஓகேவா, அக்டோபர் மாதம் 26ஆம் தேதி வந்து பேப்பர் 2 வந்து ஜென்ரல் ஸ்டடிஸ் எழுதுற மாதிரி, அதாவது அதில் இருக்கக்கூடிய எல்லா பிரான்ச்சஸும் சேர்த்த மாதிரி ஒரே நாள் எழுதுற மாதிரியும், அதுக்கடுத்து 14ல ஆரம்பிச்சு அக்டோபர்ல 23ஆம் தேதி வரை மீதி இருக்கக்கூடிய இதுல வந்து ஸ்லாட் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி சிவிலுக்கு என்னைக்கு வரும் அப்படின்னு கொடுப்போம்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து எக்ஸாம் சென்டர்லாம் பார்த்துருப்பேன், கிட்டத்தட்ட 36 சிட்டி வந்து கொடுத்துருக்காங்க. ஓகே, அப்ப நம்ம அதுக்கு தான் நம்ம பேச வேணாம். நம்ம பேச வேண்டியது வந்து 210 போஸ்டிங்கை பத்தி தான் பேச போறோம். 210 போஸ்டிங் வந்து சிவில் இன்ஜினியரிங் வந்து வந்திருக்கு. ஆல்ரெடி படிச்சுட்டு இருப்பீங்க, இல்லை வந்து இப்போ இனிமே வந்து இந்த நோட்டிஃபிகேஷன் பார்த்ததுக்கப்புறம் படிக்க ஆரம்பிப்பாங்க. அவங்களுக்காண்டி தான் இந்த வீடியோ. திரும்பவும் சொல்றேன், நீங்க வந்து கரெக்டாக இது வரை நீங்கள் கரெக்டாக சிலபஸ்லாம் முடிச்சு படிச்சு வச்சிருக்கீங்க, ஒரு 75% முடிச்சு வச்சிருக்கீங்க, கொஞ்சம் தான் ரிவிஷன் பண்ணிட்டு படிக்கணும் அப்படின்னா இந்த ஏஐக்கு ப்ரிப்பேர் பண்ணுங்க. உங்களுடைய குவாலிட்டி என்னன்னு உங்களுக்கு தெரியும் நல்லா, நான் சொல்றதை விட. இல்லை வந்து உங்களுக்கு வந்து இந்த 210 போஸ்டிங் வந்திருக்கு, இதுக்கு போய் ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு அப்படின்னு ப்ரிப்பேர் பண்றவங்களா இருக்கீங்க அப்படின்னா, திரும்பவும் சொல்றேன், உங்களுக்கு ஒழுங்கா நீங்க டெக்னிக்கல் சப்ஜெக்ட்னா ஒழுங்கா முடிக்கல, சிலபஸ் ஒழுங்கா கவர் பண்ணல, 85% கீழே தான் கவர் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்துல நீங்க வந்து இதுக்கு ட்ரை பண்றதை விட்டுட்டு அடுத்த மாசமே உங்களுக்கு வந்து ஜேடிஓ லெவல்லையும் ஐடிஐ லெவல்லையும் உங்களுக்கு போஸ்டிங் வந்து கொடுக்க போறாங்க. சர்வே டிராட்ஸ்மேன், அதுக்கடுத்து வந்து ஓவர்சீரு, டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் வந்து கொடுக்க போறாங்க. அதுக்கு வந்து நீங்க ப்ரிப்பேர் பண்ணுங்க தான் சொல்றேன். அப்ப யார் சார் இதை ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படின்னா, நான் 85% சிலபஸ் வந்து முடிச்சு வச்சிருக்கேன், இன்னும் ஒரு 15% தான் கவர் பண்ண வேண்டியது இருக்கு, அவங்க இதுக்கு ப்ரிப்பேர் பண்ணுங்க. ஆல்ரெடி நான் படிச்சு எல்லாம் திருப்பி திருப்பி ரிவிஷன் பண்றது தான் சார் வேலை. ஆல்ரெடி வந்து நான் முனிசிபாலிட்டி எக்ஸாமோட ஒழுங்கா பண்ணியிருக்கேன், அதுலேயே கிடைச்சிரும், இருந்தாலும் இதுக்கு வந்து ப்ரிப்பேர் பண்றேன், ரிசல்ட் வர வரேன் அப்படிங்கிறவங்க இதுக்கு ப்ரிப்பேர் பண்ணுங்க. அப்படி இல்லை சிலபஸ் நான் ஒழுங்கா முடிக்கல, எனக்கு வந்து ஹெவி சிலபஸ் ஏஇ இதான், நான் ஆல்ரெடி வந்து 2-3 டைம் வந்து போடும்போது டெக்னிக்கல் ரொம்ப கொஸ்டின் வந்து ரோவாக தான் போட்டிருக்கேன், உங்களுக்கு ஏஇ வரல, இந்த சிலபஸ் உங்களுக்கு செட் ஆகாது அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா டிப்ளமோ லெவலில் நீங்கள் ரெடி பண்ணுறதுக்கு நீங்கள் தயாராக இருக்கீங்களா, இல்லை ஐடிஐ லெவலில் படிக்கிறதுக்கு உங்களுடைய மனநிலை தயாராக இருக்கான்னு நீங்கள் பார்த்துக்கிறேங்க. ஏன்னா உங்களுடைய ஸ்ட்ரென்த் என்னன்னு உங்களுக்கு தெரியும். உங்களை விட திரும்ப திரும்ப நான் சொல்றது தான் எல்லா வீடியோலையும், உங்களை தவிர்த்து யாராலையும் சொல்ல முடியாது உங்களுடைய ஸ்ட்ரென்த்தை. அதனால திரும்பவும் சொல்றேன், நீங்க ஏஇ ஒரு நோட்டிபிகேஷன் வந்துருச்சு இதுக்கு ப்ரிப்பேர் பண்ணுவோம் அப்படின்னு ஓடாம, ப்ரிப்பேர் பண்ணா போஸ்டிங் கிடைக்குமா, அப்ப நம்மளுடைய குவாலிட்டி என்ன, நம்ம எந்த எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணணும், அதை முடிவு பண்ணிட்டு அதுல ஓடுங்க, பாசிபிலிட்டி அதிகம். அப்படிதான் நான் சொல்றேன். 210 போஸ்டிங் தானே சார் இருக்கு, நான் ஆல்ரெடி ஏஇ தான் சார் ப்ரிப்பேர் பண்ணி ஓடிக்கிட்டு இருக்கேன், 210 போஸ்டிங் தானே இருக்கு, கிடைக்குமா, இவ்வளவு கம்மியான வேகன்சி ஆட் பண்ணுவாங்களா அப்படின்னா பண்ணுவாங்க. 100 சொச்சம் போஸ்டிங் தான் ஆட் பண்ண போறாங்கன்னு நினைக்கிறேன். ஹைவேஸ்ல ஆட் பண்ண போறாங்க. அப்ப நீங்க என்ன செய்றீங்கன்னா இந்த எக்ஸாமுக்கு நினைச்சு படிக்காதீங்க. இந்த இப்பைக்கு கண்ணு முன்னாடி கொஞ்சம் உங்களோட ஸ்பீடை ஏத்துறதுக்கும் உங்களுக்கு நம்பிக்கை வர்றதுக்கும் ஏஇ ப்ரிப்பேர் பண்றவங்க சொல்றதுக்கு முன்னாடி பண்ணிக்கிட்டு இருக்கவங்க இல்ல ஏஇ தான் உங்களோட டார்கெட் அப்படிங்கிறவங்களும் சொல்றேன். அப்படின்னா இதுக்கு எழுதிக்கிட்டு இருக்க, இதுக்கு எழுதுங்க. இந்த எக்ஸாம் எழுதி அக்டோபர் மாசம் முடிக்கும் போதே நவம்பர் டிசம்பர்ல டிஆர்பிக்கு நோட்டிபிகேஷன் வரலாம், பாலிடெக்னிக் லெக்சரருக்கு வரலாம், இன்ஜினியரிங் காலேஜுக்கு வரலாம். அப்ப அதுக்கு நீங்க போயிட்டு இருக்க மாதிரி இருக்கும். அது மாதிரி நான் சொல்றேனே, படிக்கிற படிப்பு என்னைக்கு வேஸ்ட் ஆயிடாது. எப்ப நீங்க வந்து முழுமை அடைகிறீங்களோ அன்னைக்கு உங்களுக்கு போஸ்டிங் கிடைச்சிரும். சிலபஸ் நீங்க கரெக்டா தரவா சிலபஸ்ல இருக்கக்கூடிய ஒவ்வொரு லைனுக்கும் என்ன கண்டென்ட், எப்படி கொஸ்டின் கேட்கலாம், அதுல நம்ம ஸ்ட்ராங்கா இருக்கமானு உங்களே செல்ஃப் எவாலுவேஷன் பண்ணிக்கிறீங்க. அப்படி பண்ணிட்டீங்க, நீங்க சிலபஸ்ல இருக்கக்கூடிய எல்லா டாபிக் தரவா இருக்கீங்க, படிச்சிட்டீங்க, ஃபுல் டீட்டெயில்டு உங்களுக்கு தெரியுது அப்படின்னா நீங்க வந்து எப்படி ஒரு போஸ்டிங் வந்து வாங்குறது உறுதி. நீங்க சிலபஸை ஒழுங்கா கவர் பண்ணாம டெஸ்ட் போட்டு பார்க்காம அதுல வந்து நீங்க வந்து செய்ய வேண்டியதை கரெக்டா செய்யாம இங்கே நம்பர் ஆஃப் வேகன்சில ஃபோக்கஸ் பண்றீங்க, இல்ல வரக்கூடிய நோட்டிபிகேஷன்ல ஃபோக்கஸ் பண்றீங்கன்னா எத்தனை ஆண்டுகள் கழிந்தாலும் போஸ்டிங் வாங்குறது கஷ்டம் தான். இதுதான் உண்மை. இது உங்களுக்கும் தெரியும், நான் சொல்லணுங்கிற தேவையில்லை. அதுக்கடுத்து முனிசிபாலிட்டி எக்ஸாமுக்கு அபிஷியல் ஆன்சர் கீ வந்து அதாவது டென்டேட்டிவா விட்டுருப்பாங்க. நிறைய பேர் கேட்கறது அதான். நான் திரும்பவும் சொல்றேன், அதாவது ஆரம்பத்துல இருந்து நம்மளை வாட்ச் பண்றவங்க இதுக்குன்னா திருப்பி கேட்க மாட்டாங்க. நம்ம ஒரு கட் ஆஃப் சொல்லியிருக்கோம், இதுதான் நடக்க போகுதுன்னு சொல்லணும்னா திருப்பி கேட்க மாட்டாங்க. புதுசா பாக்குறவங்க வேணா கேட்கலாம். நான் பொதுவா சொல்றேன், நீங்க கட் ஆஃப் எதுக்கு நீங்க முடிவு பண்ணிக்கிறேன்னா அப்படின்னா அவங்க என்ன அபிஷியலா டென்டேட்டிவ் ஆன்சருக்கு விட்டுருக்காங்களோ அவங்க சைட்ல இருந்து அந்த கொஸ்டினுக்கு வந்து நீங்க வந்து கட் ஆஃப் வச்சுக்கிறீங்க. நீங்க அதுல எவ்வளவு கொஸ்டின் உங்களுக்கு வருதுன்னு யோசிக்கிறீங்கன்னு நான் சொல்றேன். சேலஞ்சுங்கிறதுக்கு மெயிலுக்கு வந்து மெயில் பண்ண சொல்லியிருக்காங்களா சார், நாங்கள் எல்லாமே பண்ணியிருக்கோம் அப்படின்னா அதை வந்து டவுட்டு தான். நான் ஓகே எடுத்துக்கிட்டானா ஓகே, ஒவ்வொரு மெயில் ஐடியும் ஓப்பன் பண்ணி பார்த்து எடுத்துக்கிட்டாங்கன்னா ஓகே தான். ஆனா அவங்க வந்து ப்ராசஸ் முடிஞ்சுங்கிற பட்சத்துல என்ன செய்யறாங்கன்னு தெரியல, இல்லை வந்து சேலஞ்ச் பண்ண கொஸ்டின் ஓகே, அதை பத்தி பேச வேணாம். நீங்க வந்து அந்த அபிஷியலா டென்டேட்டிவ்க்கு என்ன விட்டுருக்காங்களோ அந்த கொஸ்டின் உங்களுக்கு எவ்வளவு போட்டிருக்கீங்கன்னு பாத்துக்கிடுங்க. அதுதான் உங்களுடைய கொஸ்டின். 99%, 1% வேணா மாறலாம், அதான் என்னால இப்போக்கி சொல்ல முடியும், டீட்டெயில்டாக பேச முடியாது. அதுக்கடுத்து நீங்க ஏஐக்கு நம்ம இன்ஸ்டியூட்ல படிக்கணும் அப்படின்னா நம்ம வந்து ஆஃப்லைன்ல லைவ் கிளாஸஸ் ஆரம்பிக்க போறோம். அதுக்கான ப்ராசஸ் போயிட்டு இருக்கனால தான் இப்போ போட்ட பேஜோட கேன்சல் பண்ணிட்டோம். அதனால நீங்க வந்து இப்போ கரண்ட்ல நாங்கள் ஏஐக்கு முடிச்ச ரெக்கார்டிங் கிளாஸஸ் இருக்கும், அதை நீங்க வாங்கிக்கலாம். அந்த ரெக்கார்டிங் கிளாஸஸ் வந்து அந்த 30,000 தான் கட்டணும்னு நான் சொல்ல மாட்டேன். நீங்க அதுல வந்து 50% அமௌண்ட் கட்டினாவே போதும், உங்களுக்கு A to Z எல்லா கிளாஸஸும் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிடுவோம்.
இல்லை TEST BATCH வந்து தான் வேணாம் அப்படின்னா நீங்கள் TEST BATCH தனியாக லாகின் பண்ணிக்கலாம். அதை பற்றி வேற டீட்டெயில் வேணும்னா நம்ம வாட்ஸ்அப் நம்பரில் வந்து நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கலாம். உங்க ஆஃபீஸ் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க, இல்லாட்டி என்னோட பர்சனல் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க, நான் ரிப்ளை பண்ணுறேன். இல்லை சார் நான் வந்து படிச்சுட்டேன், மெட்டீரியல் வந்து அப்ஜெக்டிவ் டைப்ல கொஸ்டின் போட்டு பார்க்கணும் அப்படின்னா அதுக்கான மெட்டீரியல் நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். சர்வேயர் எக்ஸாம் எப்படி படிக்கணும்னா இப்போ அடுத்த வீடியோ அதான் ரெக்கார்ட் பண்ண போகிறோம். அதுக்கு என்னென்ன விஷயங்கள்ங்கிற டீட்டெயில் வந்து அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இப்போ முழுக்க முழுக்க இன்னைக்கு கம்பைன் டெக்னிக்கல் சர்வீஸ் எக்ஸாமினேஷன்ல வெளிவந்திருக்க நோட்டிஃபிகேஷனை பற்றியும், அதில் சிவில் இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எவ்வளோ போஸ்டிங் இருக்கு, நீங்கள் எப்படி அப்ரோச் பண்ணணும், யார் இந்த எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணலாம், யார் பண்ணக்கூடாது அப்படின்னு ஒரு சில விஷயங்கள் என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூல டிஸ்கஸ் பண்ணியிருக்கேன். திரும்பவும் சொல்றேன், நீங்க ஓடிக்கிட்டே இருக்கணும். ஓடிக்கிட்டே இருக்கும் பொழுது ஒவ்வொரு தவறு என்னன்னு கண்டுபிடிச்சி அதை நிவர்த்தி பண்ணிட்டு ஓடிக்கிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பா போஸ்டிங் இந்த துறைக்குள்ள கவர்மெண்ட் செக்டாருக்குள்ள ஒரு போகணும்னு ஒரு முடிவு பண்ணிட்டீங்க, எனக்கு ஒரு போஸ்டிங் வாங்கின அரசு அதிகாரி ஆகணும்னு ஒரு கனவு கண்டுட்டீங்க அப்படின்னா அதுல நீங்க ஓடிக்கிட்டு இருக்கக்கூடிய பட்சத்தில், அண்டர்லைன், நீங்க அதுல கன்சிஸ்டன்சியா ஓடிக்கிட்டு இருக்கக்கூடிய பட்சத்துல தவறுகளை ரெட்டிஃபை பண்ணிட்டு ஓடிட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பா போஸ்டிங் வாங்குறத யாராலையும் தடுக்க முடியாது. அதை மைண்ட்ல வச்சுக்கிறேங்க, படிங்க, கண்டிப்பா சக்சஸ் உறுதி 2024ல. Thank you.